கிறிஸ்துமஸ் நாடகம்சொதப்பிய விடுதி காப்பாளர். பள்ளி குழந்தைகள் கிறிஸ்துமஸ் விழா கொண்டாட்டத்திற்கு தயாராகி கொண்டிருந்தார்கள். சிறுவன் ஜெரி மிகவும் கள்ளம் கபடம் இல்லாத சிறுவன். அவனுக்கு விடுதி காப்பாளர் வேடம். அந்த கதாபாத்திரம் ஏற்று நடிப்பதில் சற்று வருத்தம் தந்தது. காரணம், மரியாவும் யோசேப்பும் விடுதியில் இடம் தேடி வந்த போது விடுதியில் இடமில்லை என்று சொல்லும் கதாபாத்திரம் அது. நாடக இயக்குனர் இது நாடகம்தான் என்று விளக்கம் தந்தார். ஜெரி திருப்தி அடையவில்லை. தயக்கத்தோடு விடுதி காப்பாளர் வேடம் ஏற்றுக்கொண்டான். மேடையில் நாடகம் தொடங்கியது. ஏராளமான பெற்றோர்கள் கூடியிருந்தார்கள். மேடையில் அனைத்தும் நல்லபடியாக நடந்து கொண்டிருந்தது. மரியாவும் யோசேப்பும் விடுதி காப்பாளரின் அறையின் கதவை தட்டினார்கள். அப்பொழுது யோசேப்பு கதாபாத்திர வேடமிட்ட சிறுவன் விடுதி காப்பாளராகிய ஜெரியிடம், பேறுகாலம் நெருங்கி வரும் என் மனைவிக்கு இரவில் தங்குவதற்கு விடுதியில் இடம் உள்ளதா என்று வினவினான். கண்ணீர் நிரம்பிய கண்களோடு ஜெரி கூறினான், இந்த நெருக்கடியான விடுதியில் இடம் இல்லை, ஆனால் எங்கள் வீட்டில் இடம் இருக்கிறது. வாருங்கள், எங்கள் வீட்டில் நீங்கள் வந்து தங்கலாம் என்று அழைத்தார். நாடகத்தை பார்த்துக் கொண்டிருந்த அனைவரின் கண்களிலும் கண்ணீர் பெருக்கெடுத்து ஓடியது. இயேசு உங்கள்